மேஷ ராசி பலன் 2025. ரிஷபம் ராசி பலன் 2025 இன் படி 2025ஆம் ஆண்டு ஆரோக்கியத்தின் பார்வையில் பொதுவாக சாதகமாக இருக்கலாம். இந்த ஆண்டு பெரிய அளவில் உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பில்லை. இந்த ஆண்டு பெரிய அளவில் உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பில்லை. குறிப்பாக மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி உங்கள் லாப வீட்டில் பெயர்ச்சிக்கும் போது பிரச்சினைகள் மேலும் குறையும். இருப்பினும் உடல்நலப் பிரச்சினைகள் முற்றிலும் நீங்காது, ஏனெனில் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் வரை சனி நான்காம் வீட்டில் பார்வை பெறுவதால் இதயம் அல்லது மார்பு தொடர்பான பிரச்சினைகள் அதிகரிக்கும். இதுபோன்ற சூழ்நிலையில் ஏற்கனவே இதயம் அல்லது நுரையீரல் தொடர்பான ஏதேனும் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த ஆரம்ப மாதங்களில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் அதன் பிறகு சனியின் தாக்கம் நான்காம் வீட்டில் இருந்து முடிவடையும். நாள்பட்ட மற்றும் நீர்க்கட்டி நோய்களை அகற்ற இது உதவியாக இருக்கும். இருப்பினும் மே மாதம் முதல் நான்காம் வீட்டில் கேதுவின் தாக்கம் தொடங்கும். எனவே அந்த காலகட்டத்திலும் சிறிய முரண்பாடுகள் தொடரலாம். ஆனால் பெரிய பிரச்சனைகள் குறையும் என்பதால் நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடலாம். இது தவிர யோகா பயிற்சிகள் போன்றவற்றை தொடர்ந்து செய்து வந்தால், தூய்மையான மற்றும் சாத்விக் உணவுகளை உட்கொண்டால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குருவின் அனுகூலம் உங்கள் ஆரோக்கியத்தை மேலும் மேம்படுத்துவதற்கு உதவும் மற்றும் ஒப்பீட்டளவில் சிறப்பாக அனுபவிக்க முடியும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு கல்வி கண்ணோட்டத்தில் பொதுவாக சாதகமாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உயர்கல்விக்கு காரணியான குரு முதல் வீட்டில் அமைந்து ஐந்தாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டில் பார்வை பெறுவார். இதன் மூலம் கல்வித்துறையில் சிறப்பாகச் செயல்பட முடியும். அதே நேரத்தில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு இரண்டாவது வீட்டிற்குச் செல்வதன் மூலம் நேர்மறை ஆற்றலின் அளவை மேலும் அதிகரிக்க முடியும். கல்வியின் பார்வையில் உங்களைச் சுற்றியுள்ள சூழல் சிறப்பாக இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்களும் படிப்பில் உங்களை ஊக்குவிப்பார்கள். புதனின் பெயர்ச்சி சிறிது நேரம் பலவீனமாக இருந்தாலும் பெரும்பாலான நேரங்களில் நல்ல பலனை தரும். இதனாலேயே இந்த ஆண்டு கல்வியில் சிறப்பாகச் செயல்பட முடியும். ஆண்டின் தொடக்கத்தில் நான்காம் வீட்டில் சனியின் தாக்கமும் பிற்காலத்தில் கேதுவின் தாக்கமும் இருப்பதால் மனம் அலைக்கழிக்கப்படுவதை தடுக்க வேண்டியிருக்கும். அதாவது நீங்கள் அமைதியாக இருந்து படிப்பில் கவனம் செலுத்தினால் இந்த ஆண்டு மிகச்சிறந்த முடிவுகளை அடைய முடியும்.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டின் பெரும்பகுதி உங்கள் வணிக கண்ணோட்டத்தில் சாதகமான பலனை தருவதாக தெரிகிறது. ரிஷப ராசி பலன் 2025 ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் வரை உங்கள் கர்மஸ்தானத்தின் அதிபதியான சனி உங்கள் கர்மஸ்தானத்தில் மட்டுமே பெயர்ச்சிப்பதால் உங்கள் செயல்களுக்கு ஏற்றவாறு நல்ல பலனை தர விரும்புவார். சனி பகவானை விட அதிக கடின உழைப்பை எடுத்தாலும் தொழிலை முன்னோக்கி கொண்டு செல்ல இது உதவும். அதே நேரத்தில் மார்ச் மாதத்திற்கு பிறகு 10ஆம் வீட்டின் அதிபதி லாப வீட்டை அடைவது மிகவும் நல்ல மற்றும் சாதகமான முடிவுகளை தரும். உங்கள் தொழிலில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். 10ஆம் வீட்டில் உள்ள குருவின் செல்வாக்கு உங்கள் வணிகத்திற்கு புதிய உயரங்களை கொடுக்க விரும்புகிறது. அதாவது 2025ஆம் ஆண்டு ரிஷபம் ராசிக்காரர்களின் வியாபாரத்திற்கு மிகச் சிறந்த பலன்களை தரும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு வேலை பார்வையிலும் நல்லதாக இருக்கும். உங்கள் ஆறாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் இந்த ஆண்டு உங்கள் வேலையில் உதவியாக இருக்க விரும்புவார். 10ஆம் வீட்டின் அதிபதி ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் வரை 10ஆம் வீட்டில் இருக்கிறார். இது வேலை அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும். ஆனால் வேலைகளை முடிக்க நல்ல வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் வேலையில் உள்ள குறைபாடுகளை உங்கள் மேலதிகாரிகள் கண்டறிந்தாலும் நீங்கள் உள்நாட்டில் ஈர்க்கப்பட்டு உங்கள் பணி பாணியில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு பெயர்ச்சி உங்கள் ஆறாவது மற்றும் 10வது வீட்டை பாதிக்கும். இங்கிருந்து வேலையில் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கும். நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறந்த வேலைவாய்ப்பை பெறுவதற்கு உதவியாக இருக்கும். உங்களின் சக ஊழியர்களில் சிலர் உங்களை பார்த்து போட்டி அல்லது பொறாமை கொண்டவர்களாக இருந்தாலும் இது உங்கள் வேலையில் குறிப்பிடத்தக்க எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தாது. உங்கள் செயல்களுக்கு ஏற்ப உங்கள் வேலையில் நல்ல பலன்களை தொடர்ந்து பெறுவீர்கள். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்கள் லாப வீட்டின் அதிபதி முதல் வீட்டிற்குச் சென்று லாபத்திற்கும் முதல் வீட்டிற்கும் நல்ல தொடர்பை ஏற்படுத்துவார். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நல்ல லாபத்தை பெறுவதன் மூலம் உங்கள் நிதி பக்கத்தை வலுப்படுத்த முடியும். அதே நேரத்தில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு லாப வீட்டிற்கு அதிபதி பணவீட்டை அடைவார். ஆனால் நீங்கள் நல்ல சேமிப்பையும் செய்ய முடியும். ரிஷப ராசி பலன் 2025 இன் படி பணவீட்டின் அதிபதியான புதனின் பெயர்ச்சி பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிதி விஷயங்களில் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு பெரும்பாலான நேரங்களில் சாதகமான பலன்களை தரும். இந்த வழியில் இந்த ஆண்டு உங்கள் நிதி பக்கத்தை வலுவாக வைத்திருக்க முடியும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு உங்கள் காதல் வாழ்க்கையில் கலவையான பலன்களை தரக்கூடும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதம் வரை கேது உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். இது அவ்வப்போது காதல் உறவுகளில் தவறான புரிதலை ஏற்படுத்தும். இருப்பினும் இவை அனைத்திலும் சாதகமான விஷயம் என்னவென்றால், அதே நேரம் வரை, அதாவது மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு உங்கள் ஐந்தாம் வீட்டை ஐந்தாம் பார்வையில் இருந்து பார்க்கிறார் மற்றும் தவறான புரிதலை விரைவில் அகற்ற விரும்புவார். அதாவது காதல் உறவில் சில பிரச்சனைகள் இருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு இரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கும் கேது நான்காவது வீட்டில் பெயர்ச்சிக்கும். இந்த வழியில் தவறான புரிதல்கள் குறையும். ஆனால் அந்த நேரத்தில் சனியின் தாக்கம் ஐந்தாம் வீட்டில் இருக்கும். ஆனால் உண்மையான தவறுகள் தீங்கு விளைவிக்கும். நீங்கள் உண்மையாக நேசித்தால் இந்த வருடம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஆனால் எல்லாம் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் காதலில் அர்ப்பணிப்பு உணர்வு இல்லாவிட்டால் அல்லது காதலிப்பது போல் நடித்தால் சனி பகவான் மார்ச் மாதத்திற்கு பிறகு காதல் உறவுகளில் சிக்கல்களை ஏற்படுத்தலாம். ஆனால் நீங்கள் உண்மையிலேயே நேசித்தால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு திருமண வயதை அடைந்து திருமண முயற்சியில் ஈடுபட்டிருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு இந்த விஷயத்தில் நல்ல பலனை தரும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு உங்கள் முதல் வீட்டில் இருந்து உங்கள் ஐந்தாம் மற்றும் ஏழாவது வீட்டை பார்க்கிறார். திருமணத்திற்கு சாதகமான சூழ்நிலைகள் என்று கூறப்படுகிறது. அதாவது இந்த பெயர்ச்சி நிச்சயதார்த்தம் அல்லது திருமணத்திற்கு சாதகமாக கருதப்படும். குறிப்பாக காதல் திருமணத்தை விரும்புபவர்களின் விருப்பங்களும் நிறைவேறும். அதே நேரத்தில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு உங்கள் இரண்டாவது வீட்டில் குரு பெயர்ச்சி குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும். இந்த சூழ்நிலை திருமணம் செய்வதற்கும் உதவியாக இருக்கும். ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் குடும்ப உறுப்பினர்களின் சம்மதத்துடன் அல்லது சம்மதத்துடன் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த ஆண்டு பொதுவாக திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக கருதப்படுகிறது. மார்ச் மாதத்திற்குப் பிறகு ஏழாம் வீட்டில் இருந்து சனியின் தாக்கம் விலகும் போது திருமண வாழ்க்கை ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு பொதுவாக குடும்ப விஷயங்களில் நல்ல பலனை தரும். குடும்ப உறவுகளுக்கு பொறுப்பான கிரகமான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்கள் முதல் வீட்டில் இருக்கும். இது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனான உங்கள் உறவை ஆழப்படுத்த உதவியாக இருக்கும். உங்கள் ஆளுமையால் மக்கள் ஈர்க்கப்படுவார்கள். உங்கள் கருத்தை ஏற்றுக்கொள்வேன். குடும்ப உறுப்பினர்களின் கருத்தையும் பின்பற்ற முயற்சி செய்வீர்கள். அதே நேரத்தில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு இரண்டாவது வீட்டில் குரு பெயர்ச்சி குடும்ப உறவுகளை மேலும் வலுப்படுத்த வேலை செய்யலாம். இந்த வழியில் குடும்ப உறவுகளின் பார்வையில் கிட்டத்தட்ட முழு ஆண்டும் நல்லது என்று சொல்லலாம். ரிஷப ராசி பலன் 2025 இன் படி. வீட்டு விஷயங்களை பற்றி பேசினால் 2025ஆம் ஆண்டு இந்த விஷயத்தில் கலவையான முடிவுகளை தரக்கூடும். சில பிரச்சனைகளும் அவ்வப்போது தோன்றலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை நான்காம் வீட்டில் சனியின் தாக்கம் இருக்கும். மே மாதத்திற்கு பிறகு கேதுவின் தாக்கம் நான்காம் வீட்டில் இருக்கும். இந்த இரண்டு சூழ்நிலைகளும் குடும்ப வாழ்க்கையில் சில முரண்பாடுகளை ஏற்படுத்தும். இந்த ஆண்டு வீட்டு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியிருக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் ஓரளவு கடினமாக இருக்கலாம். ஆண்டின் தொடக்கம் முதல் மார்ச் மாதம் வரை சூரியனின் ராசியான சிம்மமாகிய உங்களின் நான்காம் வீடு சனியின் பார்வை இருக்கும். ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்களில் சில சிரமங்களை ஏற்படுத்தலாம். இந்த ஆண்டு ஏதேனும் மனை, நிலம் போன்றவற்றை வாங்குவதாக இருந்தால் அதை நன்கு ஆராய்ந்து பார்ப்பது நல்லது. சர்ச்சைக்குரிய நிலத்தை எந்த வகையிலும் வாங்கக்கூடாது.
இதனால் பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். வீடு கட்டுவதற்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்காது. ஆனால் பழைய வீட்டை பழுதுபார்ப்பதற்கு அல்லது வீட்டை அலங்கரிக்க இந்த ஆண்டு உறுதுணையாக இருக்கும். அதே நேரத்தில் வாகனத்தின் பார்வையில் இருந்து கிட்டத்தட்ட இதே போன்ற முடிவுகளை பெறலாம். அதாவது உங்கள் பழைய வாகனத்தை நல்ல நிலையில் பெறலாம். நீங்கள் வாகனத்தை சரிசெய்யலாம் அல்லது வாகனத்தை மாற்றலாம். ஆனால் புதிய வாகனங்கள் வாங்குவதைத் தவிர்ப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். மாட்டுக்கு தவறாமல் அல்லது முடிந்த போதெல்லாம் உணவு பரிமாறவும். உடலில் வெள்ளியை அணியுங்கள். நான்காவது மாதத்திற்கு 4 கிலோ அல்லது 400 கிராம் சர்க்கரையை கோவிலுக்கு தானமாக வழங்குங்கள்.